ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இது ஸ்ரீராம ஜெயம் சேனலின் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது வீடியோ. இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது மகாபாரதம். இன்று முதல் நாம் மகாபாரதம் கேட்க இருக்கிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் இந்த மகாபாரத கதையை கேட்கிறோம். முதல் பதிவு. முதலில் நாம் மகாபாரதம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நாட்டின் பழம்பெரும் காப்பியங்களில் ஒன்றும் அற்புதங்களுக்குள் அற்புதமாகிய, அதாவது பேரற்புதமாகிய வியாசருடைய மகாபாரதத்தை சரியாக சொல்ல கேட்டு அனுபவித்தால் அறிவும் அடக்கமும், கவனமாக கேளுங்கள், அறிவும் அடக்கமும் ஆத்ம சக்தியும் அனைத்து மக்களும் அடைவார்கள். அதாவது ஆசையும் துவேஷமும் பொறாமையும் கோபமும் கொண்ட வாழ்க்கை உதவாது என்பதற்கு மகாபாரதத்தை போல் வேறு படிப்பு நம்முடைய தமிழ் மக்களுக்கும் சரி அனைத்து மக்களுக்கும் சரி வேண்டியதில்லை. இந்த பாரத கதைகளை ஒரு தடவை வாசித்து விட்டால் போதும், மட்டும் போதாது, திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். கிராமங்களில் இரவில் நல்ல விளக்கு வைத்து கொண்டு படிக்க தெரியாத ஆண்களையும் பெண்களையும் கூட்டி உட்கார வைத்து கொண்டு படித்து, அதாவது படித்து சொல்ல வேண்டும். இப்படி செய்தால் நாட்டில் அறிவும் அன்பும் தர்ம உணர்ச்சியும் பரவும், அனைவரும் நன்மை அடைவோம். முன்காலத்தில் குழந்தைகளுக்கு புராண கதையை சொல்ல பாட்டிமார்கள் இருந்தார்கள். இப்பொழுது பேரப்பிள்ளை பெற்றவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. வீட்டில் கதைகளை சொல்லுவாரும் இல்லை. ஆகையால் இதே போல யூடியூப் மூலம் நாம் இந்த மகாபாரத கதைகளை, கிருஷ்ண கதைகளை கேட்டு மகிழ்கிறோம். இன்று முதல் பகுதி கணபதி ராயசம். அதாவது பொருளடக்கத்தில் முதலில் வருவது கணபதி. பராசர மகர்ஷியின் புத்திரர் புகழ்பெற்ற வியாச பகவான். வியாசர் வேதத்தை தொகுத்து கொடுத்தவர். வியாசரே வேதத்தை தொகுத்து கொடுத்தவர். இவரே மகாபாரதம் என்னும் புண்ணிய கதையை உலகத்துக்கு தந்தவர். பாரதத்தை தம் மனதில் யா அதாவது பாரத தம் பாரதத்தை தம் மனதில் சுமந்த பின் இதை எவ்வாறு உலகத்துக்கு தருவது என்று வியாசர் சிந்தித்தார். பிரம்மனை தியானித்தார். பிரம்மதேவன் பிரத்யட்சமானதும் வியாசர் கைகூப்பி தலைவணங்கி, பகவானே, சிலாக்கியமான நூல் ஒன்று என்னாலே மனதில் செய்யப்பட்டிருக்கிறது. இதை எழுதுகிறவர் யாரும் பூமியில் இல்லையே என்றார். இதை எழுதுபவர் யாரும் பூமியில் இல்லையே என்றார். பிரம்மதேவன் வியாசரை மிக புகழ்ந்து, ரிஷியே, உம்முடைய நூலை எழுதுவதற்காக கணபதியை தியானம் செய்யும் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். வியாச மகரிஷி விநாயகரை தியானிக்க அவரும் எழுந்தருளினார். அவரை வியாசர் முறைப்படி பூஜை செய்து, கணநாதரே, பாரதத்தை நான் சொல்ல சொல்ல நீர் எழுத வேண்டும் என்று பிரார்த்தித்தார். விக்னேஸ்வரர், சரி, அப்படியே செய்கிறேன். ஆனால் எழுதும்போது என்னுடைய எழுதுகோள் நிற்காது. நிற்காமல் சொல்லிக்கொண்டே போக வேண்டும். அப்படியானால் தான் நான் உமக்காக எழுத முடியும் என்றார். இந்த கடுமையான நிபந்தனையை வியாசர் ஒப்புக்கொண்டு பொருளை அறிந்து கொண்டே நீர் எழுதி கொண்டு போக வேண்டும் என்று எதிர் நிபந்தனை ஒன்று கேட்டார். கணபதி நகைத்துவிட்டு இதற்கு சம்மதித்தார். அதன் மேல் மகரிஷி பாரதம் பாட ஆரம்பித்தார். ஆங்காங்கு பொருள் விளங்காத முடிச்சுகளை அமைத்து சற்று நேரம் விக்னேஸ்வரர் தயங்கி நின்ற காலத்தை பயன்படுத்தி கொண்டு வியாசர் அநேக ஸ்லோகங்களை மனதில் கவனம் செய்து முடித்து கொள்வார். இவ்வாறு பாரதம் வியாசரால் பாடப்பட்டு கணநாயகரால் எழுதப்பட்டது. கவனமாக கேளுங்கள். இவ்வாறு பாரதம் வியாசரால் பாடப்பட்டு கணநாயகரால் எழுதப்பட்டது. அந்த காலத்தில் அச்சு கிடையாது. கல்வி கற்றவருடைய ஞாபக சக்தியே நூல்களுக்கு ஆலயமாக இருந்தது. வியாசர் தாம் எழுதி வைத்த பாரதத்தை உடனே முதலில் தம்முடைய புத்திரரான சுகமுனிவருக்கு சொல்லி வைத்தார். பிறகு தம் சிஷ்யர்கள் பலருக்கும் சொல்லி வைத்தார். இல்லாவிடில் நூல்கள் கெட்டு போய் விடலாம் அல்லவா? தேவர்களுக்கு பாரதம் சொன்னவர் நாரதர் என்றும், கந்தர்வர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் யக்ஷர்களுக்கும் சுகர் சொன்னார் என்றும் கதை. மனித லோகத்திற்காக பாரதத்தை சொன்னவர் வியாசருடைய முக்கிய சிஷ்யரும் தர்மசீலரும் வித்வானுமான வைஷம்பாயனர் என்பது பிரசித்தம். பரீட்சித் மகாராஜாவின் மகன் ஜனமேய ஜெயராஜா நடத்திய ஒரு பெரிய யாகத்தில் அவனால் ஏவப்பட்டு வைஷம்பாயனர் பாரதத்தை விஸ்தாரமாக சொன்னார். வைஷம்பாயனர் சொன்ன இந்த பாரதத்தை பிறகு பௌராணிகரான சூதர் நைமிசாரண்யத்தில் சௌனக ரிஷியின் தலைமையில் ரிஷிகளை எல்லாம் சபையாக கூட்டி அவர்களுக்கு சொன்னார். தர்மார்த்தங்களை உபதேசிப்பதற்காக வியாச பகவான் பாடிய பாரத கதையை நான் கேட்டிருக்கிறேன், அதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்று சூதர் சொன்னவுடன் தபோதனர்கள் அனைவரும் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். ஜனமேய ராஜாவின் யாகத்தில் வியாசர் உத்தரவின்படி வைஷம்பாயனர் சொன்ன மகாபாரத கதையையும் உபகதைகளையும் நான் கேட்டு பிறகு பல திருத்தங்களுக்கு, அதாவது தீர்த்தங்களுக்கு யாத்திரை போய் பாரத யுத்தம் நடந்த போர்க்களத்தையும் பார்த்துவிட்டு உங்களை தரிசிக்க இங்கே வந்தேன் என்று ஆரம்பித்து மகாபாரதம் முழுவதையும் சொன்னார்.
சந்தனு மகாராஜாவுக்கு பின் சித்ராங்கதனும் அவனுக்கு பின் விசித்திர வீரியனும் ஹஸ்தினாபுரத்தில் அன் அரசாண்டார்கள். விசித்திர வீரியனுக்கு திருதராஷ்டிரன் பாண்டு என்ற இரு குமாரர்கள். மூத்தவன் பிறவி குருடனானபடியால் பாண்டுவுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. ராஜ்ய பாலனம் செய்து வந்த பாண்டு தான் செய்த ஒரு தவறுக்காக மனைவிகளுடன் வனத்துக்கு தவம் செய்ய போய் அங்கேயே பல நாட்கள் வசித்து வந்தான். கதையை கவனமாக கேட்க வேண்டும். சந்தனு மகாராஜாவுக்கு பின் சித்திராங்கதனும் அவனுக்கு பின் விசித்திர வீரியனும் ஹஸ்தினாபுரத்தில் அரசாண்டார்கள். விசித்திர வீரியனுக்கு திருதராஷ்டிரன் பாண்டு என்ற இரு குமாரர்கள். மூத்தவன் பிறவி குருடனானபடியால் பாண்டுவுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. ராஜ்ய பாவ பாலனம் செய்து வந்த பாண்டு தான் செய்த ஒரு தவறுக்காக மனைவிகளுடன் வனத்துக்கு தவம் செய்ய போய் அங்கேயே பல நாட்கள் வசித்து வந்தான். வனத்தில் இருக்கும்போது குந்தியும் மாத்திரியும் பஞ்ச பாண்டவர்களை பெற்றார்கள். பாண்டு காட்டிலேயே இறந்து விட்டான். ரிஷிகள் பஞ்ச பாண்டவர்களை பால்ய பருவம் முடியும் வரையில் பார்த்து வந்து யுதிஷ்டிரனுக்கு பதினாறு வயது ஆனதும் எல்லோரையும் ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்து கொண்டு போய் கிழவர் பீஷ்மரிடம் ஒப்புவித்தார்கள். பாண்டவர்கள் வேத வேதாந்தங்களையும் சத்திரியர்களுக்கு வேண்டிய கலைகளையும் வெகு சீக்கிரத்தில் கற்றுக்கொண்டு எல்லோரும் பாராட்டும் வகை நடந்து கொண்டார்கள். திருதராஷ்டிரன் மக்களான கௌரவர்களுக்கு இவர்களை கண்டு பொறாமை உண்டாயிற்று. அவர்களுக்கு பல வகை தீங்குகளை செய்யத் தொடங்கினார். கடைசியாக குலத்துக்கு தலைவரான பீஷ்மர் எல்லோருக்கும் சமாதானம் சொல்லி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒப்பந்தம் செய்து வைத்தனர். அதன் பின் பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்திலும் கௌரவர்கள் ஹஸ்தினாபுரத்திலுமாக தனியாக ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள். இப்படி இருந்து வந்தபோது அந்த காலத்து சத்திரிய வழக்கத்தின்படி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒரு சூதாட்ட விழா நடந்தது. அதில் கௌரவர்களுக்காக ஆடின சகுனி யுதிஷ்டிரரை தோல்வியடையச் செய்து அந்த அதன் பயனாக பதிமூன்று வருஷம் பாண்டவர்கள் வனவாசம் செய்யும்படி நேர்ந்தது. அப்படியே அவர்கள் ராஜ்யத்தை விட்டு திரௌபதியையும் அழைத்து கொண்டு வனம் சென்றார்கள். பன்னிரண்டு வருஷங்கள் ஆரண்யத்திலும் பதிமூன்றாவது வருஷம் மறைவாகவும் சூதாட்ட நிபந்தனைப்படி கழித்துவிட்டு திரும்பி வந்தார்கள். அப்போதும் அவர்கள் சொத்தை அபகரித்து கொண்டிருந்த துரியோதனன் அதை திருப்பி கொடுக்க சம்மதிக்கவில்லை. அதன் போர் அதாவது அதன் பேரில் யுத்தம் நடந்தது. பாண்டவர்கள் துரியோ துரியோதனாதிகளை கொன்று சாம்ராஜ்யத்தை அடைந்தார்கள். இதற்கு மேல் பாண்டவர்கள் முப்பத்தாறு வருஷம் ராஜ்ய பரிபாலனம் செய்தார்கள். பிறகு போ பிறகு பேரன் பரீட்சித்துக்கு பட்டம் சூட்டிவிட்டு பாண்டவர்களும் திரௌபதியும் மரவுரி தரித்து வனம் சென்றார்கள். இதுவே பாரத கதையின் சுருக்கம். நம்முடைய நாட்டின் பழம்பெரும் காப்பியமாக இந்த அற்புத நூலில் பாண்டவர்கள் சரித்திரமல்லாமல் எத்தனையோ உபகதைகளும் இருக்கின்றன. எண்ணற்ற முத்துக்களும் ரத்தினங்களும் கிடைக்கும். மகா சமுத்திரத்தை போன்றது மகாபாரதம். இதுவும் ராமாயணமும் நம்முடைய நாட்டின் தர்மத்துக்கும் பண்பாட்டுக்கும் வற்றாத ஊற்றுகள். அவற்றை மக்கள் படித்தும் கேட்டும் வரும் வரையில் நம்முடைய நாட்டின் பண்பாட்டுக்கு சேதமில்லை. இது முதல் அத்தியாயம் முடிந்திருக்கிறது.
தொடர்ந்து கேளுங்கள் மகாபாரத கதை. இந்த Sri Rama jeyam channel உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். ஆன்மீக நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமதத்துல்யம் ராமநாம வரானனே.